Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஈச்சர் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஈச்செல்லாம் நானூற்றி எண்பது அப்படிங்கிற மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ஈச்செல்லாம் நானூற்றி எண்பதில் ஃபோர் வீல் டிரைவிங் மாடல் வண்டி தாங்க. வண்டி டோட்டலாக இது வரைக்கும் ஏழு மணி நேரம் தான் பார்த்தீங்கன்னா ஓடி இருக்குங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வண்டி. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் மற்றும் டுவெல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க. டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ப்ராப்ளம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வண்டி. ஃபேக்ட்ரி ஃபிட்டட் ஃபிட்டிங்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து ஃபிட்டிங்காக பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து நியூ இயரோடைய ஆஃபராக பார்த்தீங்கன்னா டீசல் டேங்க் வந்து ஃபுல் வந்து பண்ணி கொடுத்துறதா வந்து ஓனர் தரப்புலேருந்து வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஈச்சர் நானூற்றி எண்பது வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து எட்டு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. எட்டு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் பெரம்பலூரில் தாங்க இருக்குது. இந்த நியூ இயர் ஆஃபராக உங்களுக்கு வந்து டீசல் டேங்க் வந்து ஃபுல் பண்ணி வந்து கொடுத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் பெரம்பலூரில் இருக்குங்க. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. ஈச்செல்லாம் நானூற்றி எண்பது மாடல் வண்டியில் ஃபோர் வீல் டிரைவிங்கில் வித் டுவெல் கிளச் ஆப்ஷனோட வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். ரொம்பவே குறைவான மணி நேரம் ஓடின வண்டி தாங்க. இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.